அன்போடு இருங்கள், ஆனால் கண்மூடித்தனமாக அல்ல.
காட்டின் ஓரத்தில் ஒரு அமைதியான பசுமை மைதானம் இருந்தது. அங்கே மூன்று பசுக்கள் வாழ்ந்தன. ஒன்று கருப்பு, ஒன்று வெள்ளை, இன்னொன்று பழுப்பு. அவை மிகச் சிறந்த நண்பர்கள். பகலில் ஒன்றாக மேய்ந்தும், புல்வெளியில் விளையாடியும், இரவில் ஒன்றுக்கொன்று அருகில் படுத்தும் உறங்கியும் இருந்தன.
ஒரு நாள் ஒரு சிங்கம் பெரும் பசியுடன் அங்கே வந்தது. பல நாட்களாக அது எதையும் சாப்பிடவில்லை. மூன்று ஆரோக்கியமான பசுக்களை பார்த்தவுடன் அதன் வாயில் தண்ணீர் ஊறியது. அது ஒரு பெரிய கல்லின் பின்னால் மறைந்து அவைகள் பிரியும் நேரத்தை எதிர்பார்த்து காத்திருந்தது.
ஆனால் அந்த மூன்று நண்பர்களும் ஒருபோதும் ஒன்றை ஒன்று விட்டு பிரியவில்லை. நாட்கள் கடந்தன. சிங்கம் சோர்வடைந்து கோபமாகியது.
இவர்கள் ஒன்றுபட்டு இருக்கும் வரை நான் எதையும் செய்ய முடியாது. முதலில் இவர்களின் நட்பை உடைக்க வேண்டும்
என்று சிங்கம் நினைத்தது. அடுத்த நாள் அது போலி சிரிப்புடன் அவர்களிடம் வந்தது.
என் அன்பான நண்பர்களே, எப்படி இருக்கிறீர்கள்? இப்படி அழகான உயிர்களை பார்த்ததும் நான் பேசிக்கொள்வது நல்லது என்று நினைத்தேன்
என்று கேட்டது. கருப்பு மற்றும் வெள்ளை பசுக்கள் அதை கவனிக்கவில்லை. சிங்கங்கள் நல்ல எண்ணங்களோடு வரமாட்டார்கள் என்பதை அவைகள் அறிவார்கள். ஆனால் பழுப்பு பசு மிகவும் நற்குணம் கொண்டதும் அப்பாவித்தனமும் இருந்தது. அது சிரித்துக்கொண்டு,
எங்களுக்கும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி நண்பரே. நாங்களும் உங்களை இங்கே வரவேற்கிறோம்
என்றது பழுப்பு நிற பசு. சிங்கம் மெதுவாக தனது திட்டத்தை செயல்படுத்தத் தொடங்கியது. சில நாட்களில் அது பழுப்பு பசுவிடம் சென்று, அந்த வெள்ளை பசுவை பாரு, அவளின் நிறம் நம்மை விட வேறுபட்டிருக்கிறது. அவளை நான் சாப்பிட்டால் நாமெல்லாம் ஒரே மாதிரி தோற்றமளிப்போம்
என்று கூறியது. பழுப்பு பசு முட்டாள்தனமாக அதை ஏற்றுக்கொண்டது. அது கருப்பு பசுவை திசை திருப்ப சிங்கம் வெள்ளை பசுவை கொன்றுவிட்டது. நாட்கள் அமைதியாக சென்றன. மீண்டும் சிங்கம் வந்தது.
பழுப்பு பசுவே, இப்போது நம் இருவரும் ஒரே நிறத்தில் இருக்கிறோம். அந்த கருப்பு பசு வேறுபடுகிறாள். அவளையும் சாப்பிட்டால் நாம் இருவரும் அமைதியாக வாழலாம்
என்று சொன்னது. சிங்கத்தின் நோக்கம் புரியாத பழுப்பு பசு ஏற்றுக்கொண்டது. மீண்டும் சிங்கம் தாக்கியது. இப்போது கருப்பு பசுவும் கொல்லப்பட்டது. பழுப்பு பசு மட்டும் மேய்ச்சலில் தனியாக இருந்தது. அந்த பழுப்பு நிற பசுமாடு பெருமையாக நினைத்தது,
இப்போது நான் மட்டுமே வாழ்கிறேன். என் நிறம் சிங்கத்தின் நிறத்துடன் ஒத்திருக்கிறது. அவன் என்னை ஒருபோதும் காயப்படுத்த மாட்டான்
என்று நினைத்தது. ஆனால் ஒரு நாள் சிங்கம் மீண்டும் வந்தது. இம்முறை அதிக பசியுடன். அதன் கர்ஜனைக்கு பழுப்பு பசு நடுக்கம் கொண்டது.
இன்று உன்னுடைய நாள், என்ன தயாரா
என்று சிங்கம் முழங்கியது. உடனே பழுப்பு பசு அழுது,
நான் உன் நண்பன். நீ சொன்னதையெல்லாம் செய்தேனே. நாம் ஒரே மாதிரிதான் என்றீர்களே. ஆனால் இப்போது.
ஏய் முட்டாள் பசுவே, சிங்கங்களுக்கு நண்பர்கள் என்று எதுவும் கிடையாது. இந்த நொடிக்காகத்தான் நான் காத்திருந்தேன்.
என்றது சிங்கம். ஒரு நொடியும் தாமதிக்காமல் சிங்கம் பழுப்பு பசுவையும் தாக்கி சாப்பிட்டது.
கதையின் நீதி கருத்து: உண்மையான வலிமை என்பது நம் ஒற்றுமையில்தான் உள்ளது. நாம் ஒன்றுபட்டு நம்பிக்கையுடன் இருந்தால் எந்த சவாலும் நம்மை வெல்ல முடியாது. ஆனால் பொறாமை, கோபம், தவறான புரிதல் நம்மை பிரித்துவிட்டால் நம்மை பாதுகாக்கும் பலத்தையே நாம் இழந்து விடுகிறோம். அதனால் நினைவில் கொள்ளுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒற்றுமை உள்ள இடத்தில்தான் எப்போதும் வெற்றியுள்ளது.